நஞ்சுண்டன் சார் அவர்கள் எழுதிய சிறுகதைகளை பற்றி நம்முடன் உரையாற்ற இருக்கின்ற மு. குலசேகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். நம்முடைய சேலத்தினுடைய மூத்த கவி அப்படிங்கிறதுனால அவரும் இந்த மேடையில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற முறையில் கவிஞர் ஷா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். நிகழ்ச்சியின் துவக்கமாக வரவேற்புரை எங்களுடைய சொற்சுனையினுடைய நண்பரும் எழுத்தாளருமான குமாரநந்தன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்ச்சியில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வருக வருக என்று நிகழ்ச்சிக்கு வருவதில் சொற்சுனை மகிழ்ச்சி அடைகிறது. அனைவரையும் வரவேற்கிறோம். நன்றி.
இங்கே நிறைய புது வாசகர்களும் வந்திருக்கீங்க அப்படின்றதுனால நஞ்சுண்டன் சாரை பற்றி இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனால் அந்த புதிய வாசகர்களுக்கு தெரியாது அப்படின்றதுனால ஒரு 5 நிமிடம் இந்த புத்தகத்தில் அவருடைய வாழ்க்கை குறிப்பு இருக்குது, அதை உங்களோடு வாசித்து பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நஞ்சுண்டன் 1961 முதல் 2019 Salem மாவட்டம் கொடலாம்பட்டி ஏப்ரல் 12, 1961 பிறந்தவர். இவரின் தந்தை கோவிந்தராஜ், தாய் சந்தானலட்சுமி. கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட பட்டு நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவர். 1965ஆம் ஆண்டு பனமரத்துப்பட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஆரம்ப கல்வியையும் கொடலாம்பட்டி அரசு பள்ளியில் உயர்நிலை கல்வியும் Salem சவுடேஸ்வரி கல்லூரியில் புகுமுக வகுப்பில் PUC தேர்ச்சி பெற்று இளநிலை புள்ளியியல் பயின்றவர். சென்னை மாநிலக் கல்லூரியில் முதுகலை புள்ளியியல் முடித்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நிறைஞர் MPhil பட்டம் பெற்றவர். 1986ஆம் ஆண்டு பெங்களூர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியில் சேர்ந்தார். பணியில் சேர்ந்த சில வருடங்களில் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் PhD பெற்றார். ஹாங்காங், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இலங்கை முதலிய பல்கலைக்கழகங்களில் சர்வதேச கருத்தரங்குகளில் பங்கேற்று ஆய்வுரைகள் நிகழ்த்தியுள்ளார். சில ஆண்டுகள் பொறுப்பு துறைத் தலைவராக பணியாற்றியுள்ளார். இவருடைய வழிகாட்டலில் பல மாணவர்கள் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார்கள். பள்ளி பருவத்திலேயே வாசிப்பின் மீது ஆர்வம் கொண்டு தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கசடர கற்றவர். இவரின் முதல் கவிதை தொகுப்பான சிமெண்ட் பெஞ்சுகள் 1996ஆம் ஆண்டு நவம்பரில் வெளியானது. இரண்டாம் கவிதை தொகுப்பு மாற்றம் 2000 வெளியானது. கன்னட மொழியிலிருந்து மொழிபெயர்த்த சிறுகதை தொகுப்புகள் யுகாதி 2000 வெளியானது. இந்த மூன்று தொகுப்புகளும் Salem ஓவியர் எழுத்தாளர் மன்றம் பதிப்பித்துள்ளது. மரணத்தை மையமாக கொண்ட சிறுகதைகளின் தொகுப்பு மரணம் மற்றும் 2002, 10 பெண் எழுத்தாளர்களின் கதைகள் அடங்கிய தொகுப்பு அக்கா 2007, எழுத்தாளர் UR அனந்தமூர்த்தியின் நாவல் பிறப்பு 2001, அவஸ்தை 2011 என 5 மொழிபெயர்ப்பு நூல்கள் வெளிவந்துள்ளது. இதில் யுகாதி நீங்களாக மற்ற 4 தொகுப்புகள் காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. Salem கவிதைகள் 1999 என்னும் தொகுப்பு நூலையும் கர்நாடக அரசு மொழி வளர்ச்சி ஆணையம் வெளியிட்ட கன்னடம் ஒரு சுயபோதினி 2023 என்னும் நூலையும் எழுதியுள்ளார். இவரின் மறைவுக்கு பிறகு சிறுகதைகள், கட்டுரைகள், செம்மை குறிப்புகள் தொகுக்கப்பட்டு காற்றின் நிழல் 2022 என்ற தலைப்பில் புத்தகம் வெளிவந்துள்ளது. இவர் பிரதி, செம்மை என்ற 2 சிற்றிதழ்களை நடத்தியுள்ளார். பிரதி கவிதை அழகியலுக்கான சிற்றிதழ். 2011 தொடங்கப்பட்ட செம்மை இதழ் செம்மையாக்கத்திற்கு எடிட்டிங் செம்மையாக்கத்திற்கு ஒரு இதழாக பெயர் பெற்றது.
சாரி, கொஞ்சம் மொபைலில் கொஞ்சம் இதனால கொஞ்சம் வெளியில் வந்துடுச்சு. 2011 தொடங்கப்பட்ட செம்மை இதழ் செம்மையாக்கத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதத்தில் வெளிவந்துள்ளது. பெங்களூரிலிருந்து வெளிவந்த வித்தியாசம் என்ற சிற்றிதழில் ஆலன் திலக் என்ற புனைப்பெயரில் இணையாசிரியராக பல கட்டுரைகள் எழுதியுள்ளார். 2000த்திற்கு பிறகு காலச்சுவடு இதழின் ஆசிரியர் குழுவில் பணியாற்றியுள்ளார். பெங்களூர் பல்கலைக்கழகமும் காலச்சுவடு இதழும் இணைந்து நடத்திய தமிழ் கன்னட மொழி கவிஞர்கள் கலந்து கொண்ட மொழிபெயர்ப்பு பட்டறையை ஒருங்கிணைத்தார். தமிழ் இலக்கணத்தை ஆழ்ந்து கற்றதால் செம்மையாக்கம் எடிட்டிங் சார்ந்த பணிகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். சர்வதேச இதழ்களின் தரத்திற்கு தமிழ் எடிட்டிங்கை உயர்த்தும் கனவோடு செம்மை என்ற அமைப்பை உருவாக்கினார். இந்த அமைப்பில் பாலசுப்பிரமணியம், பெ. முத்துசாமி, ரா. சக்திவேல், நா. கவிதா, கீழ்வேளூர் ப. ராமநாதன் முதலானோர் அவரோடு இணைந்து பணி செய்தார்கள். ஏற்காட்டில் 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2 நாள் சிறுகதை பயிற்சி முகாமை நடத்தினார். அத்தோடு அதே ஆண்டு அக்டோபர் மாதத்தில் தரங்கம்பாடியில் 2 நாள் சிறுகதை பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இரண்டிலும் மூத்த படைப்பாளிகளும் இளம் படைப்பாளிகளும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். 2012ஆம் ஆண்டு பெங்களூர் பல்கலைக்கழக வளாகத்தில் செம்மையாக்கம் சார்ந்த ஒரு நாள் கருத்தரங்கை நடத்தினார். காலச்சுவடு, உயிரெழுத்து முதலான இதழ்களில் செம்மை குறிப்புகள் என்ற பத்தியை 10 ஆண்டுகளுக்கு மேலாக எழுதியுள்ளார். பிறப்பு நாவலுக்காக 2008ஆம் ஆண்டு நல்லி திசையெட்டும் விருதும், அக்கா சிறுகதை தொகுப்பிற்காக 2012ஆம் ஆண்டு மத்திய சாகித்ய அகாடமி விருதும் பெற்றார். புதிய இடங்களுக்கு பயணம் செய்வது, விதவிதமான உணவுகளை சமைப்பது மற்றும் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் பார்ப்பது இவருக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள். இவரின் மனைவி காஞ்சனா தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையில் மண்டல இயக்குநராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். மகன் சுகவனம் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை மாணவர். நன்றி. உண்மையில் சாருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சதில் உண்மையாலுமே சேலத்தில் இருக்கிற எல்லா இலக்கிய அமைப்புகளும் நண்பர்களும் ரொம்ப பெருமைப்பட்டோம். அவரை பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் நன்றி. நஞ்சுண்டன் பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. நான் அவரோடு கிட்டத்தட்ட முழுமையாக 10 ஆண்டுகள் காலச்சூழல இணைந்து பணியாற்றினோம். அந்த பணியாற்றின தருணம் முக்கியமான தருணம். அது ஒரு மகிழ்ச்சியான தருணம். மகிழ்ச்சியோடு கூட துக்கங்களும் இருந்தது. துக்கங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டார், நானும் பகிர்ந்து கொண்டேன். நாங்கள் எல்லோருமே நஞ்சுண்டனுடனும் செல்லப்பாவுடன் மண்குதிரையோடும் தினசரி உரையாடிக்கொண்டே இருப்போம்.
முடிவற்ற உரையாடல்கள் நடந்த காலம் அது. நாங்கள் காலையில் நேரத்திலேயே எழுந்திரிச்சிடுவோம். நஞ்சுண்டனும் வந்துடுவார். இப்போ காலையில் அவர் பணிக்கு போவார். பணி முடிஞ்சோடனே வீட்டுக்கு வரமாட்டார், இங்கே வந்துடுவார். வந்து எங்களோட உட்காந்து அந்த எடிட்டிங் ஒர்க்கை பண்ணிட்டு இருப்பார். எடிட்டிங் மட்டும் இல்லை, அவர் பல விஷயங்களை பற்றி உரையாடுவார். ஒரு படைப்புகளை பற்றி மணிக்கணக்காக உரையாடுவார். பலருக்கு தெரியாது. அவர் சிறந்த எழுத்தாளராக படைப்பாளியாக மாறியிருக்க வேண்டியவர். ஆனால் அது எதனாலோ அவர் மொழிபெயர்ப்பு துறையை தாண்டி வேறு துறைகளில் ஈடுபட அக்கறை கொண்டிருந்தார். அவர்கிட்ட அதற்கான ஆர்வமும் திறனும் இருந்தது. அதை செய்யலை. ஏன்னா அவரை பலவற்றை யோசித்தார், தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். அந்த நாங்கள் காலேஜ் இருந்த காலத்தில் அவர் நடத்தின உரையாடல்கள் அது சொல்லவே முடியாது. இப்போ என்னென்னா, ஒரு ரைட்டர்ஸு வருவாங்க, பேசுவாங்க, எழுத்து. நான் வந்து எடிட்டர், நான் எடிட் பண்ணுறது என்னுடைய பொறுப்பாக இருந்தாலும் இப்போது செல்லப்பா, மண்குதிரை எல்லாருமே அதை பண்ணாங்க. அதை பண்ணி முடிக்கிற போதே பண்ணிட்டு இருக்கிற போதே அவர் வந்து குறுக்கிடுவார், தேவிபாரதி இது நல்லா இருக்கா, இது குப்பையாட்டம் இருக்குது, இதை போய் எடிட் பண்ணுறீங்களா சொல்கிறீங்களே, நஞ்சுண்டன் இப்படித்தான் இருக்கும். அது எழுத்தாளருடைய இது கூட கிடையாது. ஒரு எழுத்தை வந்து எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது நம்முடைய பொறுப்பு. எழுத்தாளன் அதை செய்ய முடியாது. ஆனால் செம்மையாக்கம் செய்யக்கூடிய ஒருத்தன் அதை கட்டாயமாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, எடிட் பண்ண வேண்டிய விஷயம், அந்த எடிட்டிங் அவரை முறையாக செய்யணும்னு நினச்சேன், அதை செஞ்சார். அந்த காலகட்டம் எனக்கு முக்கியமான காலகட்டமாக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போது பல்வேறு உரையாடல்களை தாண்டி பல கூட்டங்கள், நிறைய கூட்டங்கள், இடையாறாவது கூட்டங்களில் கலந்து கொள்வோம், தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்போம். அந்த கூட்டங்களின் போது அந்த அந்த நேரத்திலே கூட உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கும். இந்த உரையாடல்கள் தான் என்னை செழுமைப்படுத்தியது. ஒரு 2-3 விஷயங்களை சொல்கிறேன். எடிட்டிங் சம்பந்தமான விஷயம். நான் நொய்யல் ஒரு நாவல் எழுதிட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அதை எழுதின அந்த சமயத்தில் நஞ்சுண்டன் வந்து வருவார், எங்களோட உட்காந்து பேசிட்டு இருப்பார். அந்த நொய்யல் கொடுங்க பாரு, நான் கொடுப்பேன், பார்ப்பார், அது எடிட் பண்ணுவார், அது திருத்தங்கள் சொல்லுவார். திருத்தங்கள் சொல்லிவிட்டு மறுபடியும் அடுத்த முறை வரும்போது அதை பற்றி பேசுவார். இது தொடர்ந்து அதை செய்து கொண்டே இருந்தார். இந்த நொய்யல் நாவல் அதற்கு பிறகும் கூட 20 வருஷம் ஆச்சு அந்த நாவல் வர்றதுக்கு. அந்த அளவுக்கு அது பொறுமையாக இருந்தார். அந்த பொறுமை இது இப்போது நஞ்சுண்டன் வந்து நஞ்சுண்டனும் நானும் பெரும்பாலும் சண்டையே போட்டுக்க மாட்டோம். நான் பல பேரோட சண்டை போட்டிருக்கேன். நஞ்சுண்டனோட பெருசாக சண்டை போட்டுருக்காரு. அவருக்கு என் மேல் அலாதியான அன்பும் இருந்தது. அந்த அன்பு தான் எனக்கு காரணம். அந்த அன்பு காரணமாகவே அவர் என்னை ஆள நேசித்தார். அந்த சமயத்தில் பல நெருக்கடிகளுக்கு உள்ளாயிருந்தேன். உதாரணமாக எனக்கு பெரிய ஆக்சிடென்ட், அதையெல்லாம் தாண்டி அந்த நெருக்கடிகளுக்கு அவர் கை கொடுத்தார். அந்த கை கொடுத்த அந்த தருணத்தை நான் என்றுமே மறக்க மாட்டேன். அவர்களெல்லாம் நஞ்சுண்டன் இல்லாமல் இருந்தால் நான் சந்தித்த என் வாழ்க்கை சார்ந்தும் என்னுடைய அது மட்டும் இல்லை, இது அந்த நெருக்கடி, பல வகையான நெருக்கடி, அந்த நெருக்கடிகளுக்கு நஞ்சுண்டன் பெரிய அளவில் உதவி செஞ்சார். நஞ்சுண்டன் இல்லாமல் இருந்திருந்தால் நான் இதை இந்த நெருக்கடிகளை கடந்து சென்றிருக்க முடியாது. அவர் இறந்து விட்டார், நான் இருக்கிறேன். இதுதான் எனக்கு பேச இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால் இப்போது பல பேரை இழந்திருக்கிறோம். அந்த சேலத்திலேயே, சேலம் பகுதியிலேயே பல பேரை இழந்திருக்கிறோம். அந்த கொரோனா சமயத்தில் இறந்தவர்கள். இப்போது இந்த இழப்புகள் ஒரு ரைட்டரை என்ன செய்ய முடியும்? இப்போது எழுத்தாளர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள், அல்லது கொஞ்சம் எழுதுகிறாங்க, இலக்கியம் பற்றி உரையாடுறாங்க. இந்த சேலம் சார்ந்த எழுத்தாளர்கள் உரையாடுறாங்க. அந்த உரையாடல்கள் அவர்களை செழுமைப்படுத்தியிருக்குது. இந்த செழுமை தான் முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். நான் நஞ்சுண்டன் இதை வந்து இவர்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து, எல்லோரையும் ஒருங்கிணைத்து இதை முன்னெடுத்து சென்றவர்கள் முக்கியமானவர் என்று நினைக்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி சார். சாரினுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த நிகழ்ச்சி கூப்பிடலாமா வேணாமான்னு ஒரு தயக்கம் இருந்தப்போ அவர் முதல்லயே சொல்லியிருந்தார், நஞ்சுண்டனுக்கு எப்பயாவது ஒரு விழா வச்சிங்க அப்படின்னா என்னை அவசியம் கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னார். ஏன்னா அவங்களுக்கான நட்பு அப்படின்றது அப்படிப்பட்டதாக இருந்தது.
அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிக்கிறோம். இறுதியாக ஒரு 3 விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். முதலாவது, இந்த 2 தொகுப்புகளும் நான் தொகுக்கிறதுக்கு முன்னாடி இவர் சுகுமாரன் சார் வந்து என்னென்னா, நஞ்சுண்டன் சார் வந்து அவருடைய கதைகள் மட்டும் ஒரு 8 கதைகளை வச்சுருந்தார். அதை வந்து அவங்களுடைய மனைவி என்னென்னா இதை வந்து தொகுத்து அவருடைய நினைவாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு காலச்சுவடுக்கு அனுப்புனப்ப சுகுமாரன் சார் அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு 80 பக்கம் கூட வரலிங்க, ஒரு நஞ்சுண்டன் மாதிரியான ஒரு மூத்த படைப்பாளிக்கு ஒரு சிறிய நூலாக வரது அப்படின்றது நல்லா இருக்காது, வேறு ஏதாவது படைப்புகள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து பதிப்பாசிரியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குலசேகரன் சார்கிட்ட தான் சொன்னார். ஆனால் அவர் என்னென்னா எதிர்பாராத விதமாக நஞ்சுண்டன் சாரனுடைய லேப்டாப்லாம் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு கொடுக்கப்பட்டதுனால அவங்க வந்து ஃபார்மேட் பண்ணிட்டாங்க, எல்லா படைப்பையும் மீட்க முடியல. ஆனால் அவர் பண்ண விஷயம் என்னென்னா, ஒரு படைப்பை எழுதிட்டாரு அப்படின்னா யார்கிட்டையாவது கொடுத்து அதை ஒரு கருத்து கேட்டே ஆகணும், இல்லைன்னா அவரால் இருக்கவே முடியாது. அதனால் என்னென்னா எனக்கு உடனே அனுப்புவார். நான் அவருடைய அந்த மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவர் எந்த சூழ்நிலையில் கேட்டாலும் நான் உடனே வந்து லேப்டாப்லேயோ அல்லது என்னுடைய மொபைல்லையோ டவுன்லோட் பண்ணி நான் படிச்சிருவேன். அதனால் என்னென்னா, இந்த அவரோடு பழகிய இந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட அவருடைய பெரும்பாலான படைப்புகள் என்னுடைய ஜிமெயிலில் இருந்தது. அதனால் அதையெல்லாம் எடுத்து நாங்கள் கொடுத்தப்போ இவர் சார் தான் சொன்னார், அது சிவபிரசாத் தான் சொன்னார், கொடுத்தாரு. அதனால் அவர் தொகுப்பாசிரியராக இருந்து கொண்டு வரது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது மாதிரியான ஒரு ரொம்ப வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்ற ஒரு மனிதர். அவர் மீது ஒரு அளவு கடந்த பாசம் வைத்திருந்தவர். அப்புறம் இன்னொன்று, நஞ்சுண்டன் சாரனுடைய மனைவி வந்து இந்த நிகழ்வுக்கு வர முடியல. அவங்க ரொம்ப ரொம்ப வந்து இதுக்காக வந்து ரொம்ப வேதப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா, நாங்கள் திடீர்னு தான் வந்து இந்த மே மாதத்தில் திட்டமிட்டு வச்சதுனால அவங்கக்கிட்ட நாங்கள் முன்னாடியே சொல்ல முடியல. அவங்களுக்கு என்ன சூழ்நிலை அப்படின்னா, அவங்களுடைய மகன் கலிஃபோர்னியாவில் படிச்சிட்டு இருக்காரு. படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு அங்கேயே போகணுங்கிற ஒரு திட்டத்தோடு தான் போனார். ஆனால் அவருக்கு அந்த அமெரிக்க சூழல் ஏதோ பிடிக்கல. அதனால் உயர்கல்வியை முடிச்சுட்டு வேலைக்காக மறுபடியும் இந்தியா வந்துடணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குது. அதனால் நாம் இருக்கிறப்ப நம்முடைய அம்மாவையும் கொண்டு போய் வந்து அமெரிக்காவையெல்லாம் சுற்றி காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு 3 மாத விசிட்டர் விசாவில் அவங்க வந்து எல்லாம் வந்து அவங்க போயிட்டாங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறப்போ நான் வந்து மகனோட கலிஃபோர்னியாவில் தங்கியிருக்கேன் அப்படின்ட்டு, என்னால் வர முடியல சிவபிரசாத், நீங்கள் தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, நீங்கள் எல்லார்த்திட்டையும் சொல்லுங்கள், நான் அவருடைய இலக்கியம் மீதும் அவருடைய இந்த இன்டலெக்சுவல் இது மீதும் வந்து மிகுந்த மரியாதை வச்சுருக்கேன். அதனால தான் அவருடைய படைப்புகளை எல்லாம் வந்து அவர் இறப்புக்கு பின்னாவது கொண்டுட்டு வரணுங்கிற முயற்சியெல்லாம் எடுத்தோம். அதனால் எல்லாரிடமும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பெரிய பொருட்செலவு ஆயிருக்கு. அந்த இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் வாசி வந்து அவங்க ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வேணாங்க மேடம் நாங்களே வந்து சொற்சுனை சார்பாக நடத்திடுறோன்னதுக்கு அவங்க இல்லாமல் அங்கேருந்து வந்து எங்களுக்கு வந்து பணமெல்லாம் அனுப்புனாங்க. அதனால தான் இந்த நிகழ்ச்சி இன்னும் கூட நாங்கள் ரொம்ப சிறப்பாக செய்ய முடிஞ்சது. அதனால் அவர்கள் சார்பாக வந்து வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள், அப்புறம் வந்த எழுத்தாளர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய சார்பாக நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதையும் சொல்லிக்கிறோம். அப்புறம் இன்னொன்று, ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறப்ப என்ன பதட்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு இப்போ தான் ஒரு பெரிய நிகழ்ச்சியில் ஒரு 3வது நிகழ்ச்சியாக இருக்கிறப்ப பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் நம்ம கூப்பிட்ருக்கோம், பார்வையாளர்கள் எவ்வளோ பேர் வருவாங்க, அப்புறம் இந்த வர சூழல் இருக்குது, மழை வருமா, எதோ நமக்கு வந்து பிரச்சனைகள் வரப்போ ரொம்ப பயமாக ஒரு நெருக்கடியாக இருக்குது. அப்போ தான் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. இறுதியாக இந்த நிகழ்விற்கு நன்றி உரையாற்ற எங்களுடைய சொற்சுனையினுடைய சரவணமணியன் சார் அவர்களை அழைக்கின்றேன்.
இன்றைக்கு சொற்சுனை அமைப்பின் மூலமாக நஞ்சுண்டன் அவர்களின் 2 நூல்களுக்கான அறிமுக கூட்டம் நடந்துள்ளது. இதில் 2 விஷயங்கள் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நஞ்சுண்டனுடைய சிறுகதைகளில் அந்த ராக்கம்மா என்ற அந்த சிறுகதையை பற்றி வெங்கடேசன் அவர்களும் நம் மோகனரங்கன் அவர்களும் குறிப்பிட்டார்கள். 10 ஆண்டுகளுக்கு முன் சரியாக 13/5/2014 எனக்கு ஒரு மெயில் வந்தது. நஞ்சுண்டன் அனுப்பிச்சிருந்தார். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ராக்கம்மா அல்லது போர்ஹேஸின் 2 சிறுகதைகளும் 17 அடிக்குறிப்புகளும் அப்படின்னு ஒரு அட்டாச்மெண்ட் இருந்தது. அதை நான் ஓப்பன் பண்ணி ஒரு படிக்கலை, ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன் டெஸ்க்டாப்பில். அடுத்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும், நஞ்சுண்டன் எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கதையை அனுப்பிச்சிருக்கேன், படிச்சிங்களா அப்படின்னு கேட்டார். உடனே 2 மணி நேரத்தில் படிச்சிங்களான்னு கேட்டார். இன்னும் படிக்கல அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னது, இதை படிச்சுட்டு எனக்கு இதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டையும் இந்த கதையை நீங்கள் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். நான் உடனே வந்து 2 விஷயம், ஒன்று அந்த கதையை படிச்சுட்டேன், ரெண்டாவது நண்பர்கள்ட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு கதை நஞ்சுண்டன் அனுப்பிச்சிருக்காரு. உடனே என்ன கேட்பாங்க, இந்த கதையை எனக்கு அனுப்பி விடுங்கன்னு கேட்பாங்க. அனுப்பிவிட்டா அவர் பார்வைக்கு போகும், அவர் எப்பேற்பட்ட கோபக்காரன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பின் விளைவுகளுக்கு பயந்துக்கிட்டு நான் வந்து அதை அனுப்பவே இல்லை. இன்னும் என் இன்பாக்ஸில் அந்த கதை பத்திரமா இருக்குது. அந்த கதையை படிச்சுட்டு ஒரு 3 அல்லது 4 நாட்கள் நான் எதுவும் சொல்ல, அவரே மறுபடியும் ஃபோன் பண்ணார்.
கதையை படிச்சிங்களா அப்படின்னு கேட்டார். நான் படிச்சிட்டேன். படிச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு அந்த முடிவில் எனக்கு சில குழப்பங்கள் இருக்குது, கதை தெளிவாக தான் போகுது, முடிவில் குழப்பங்கள் இருக்குன்னு. அவர் எந்த யோசனையும் இல்லை, ஒரு 10 நிமிடங்கள் இருக்கும், முழுக்க அந்த கதையும் சொல்லி அந்த முடிவும் என்கிட்ட சொல்கிறாரு. அப்பவும் கூட எனக்கு சில சந்தேகம் இருந்தது. ஆனால் அதை அவர்கிட்ட சொல்லலை. சார் இப்போ நீங்கள் சொன்னப்புறம் கூட எனக்கு சந்தேகம் இருக்குது சார், நான் சொல்லலை. இப்போ நீங்கள் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், எனக்கு அந்த கதை புரிஞ்சிருச்சுன்னு தான் சொன்னேன். இந்த ஒரு சிறு நஞ்சுண்டனோன்னு எனக்கு இருக்கிற அந்த விஷயத்தை உங்களை பகிர்ந்து கொண்டேன். இன்னொன்று, இங்கே இருக்கிற கவிஞர்களும் புகழ்பெற்ற எழுத்தாளர்களும் சொன்னாங்க, அவர் அடிக்கடி ஃபோன் போட்டு அவர் மொழிபெயர்ப்பில் இருக்கிற இந்த வார்த்தைக்கு என்ன வார்த்தைலாம் கேட்பாருன்ட்டு. அது மாதிரி எனக்கும் பண்ணியிருக்காரு. எனக்கு தான் ஆச்சரியம். அப்படின்னா எவ்வளோ பேர்கிட்ட அவர் வந்து எந்த கூச்சமும் இல்லாமல், அவங்க வந்து பெரியவர்களாக இருக்கலாம், அல்ல என்னை போன்ற எளியவர்களாக இருக்கலாம், அவங்கெல்லாம் போட்டு சந்தேகத்தை நிறையா கேட்டிருக்காரு. இந்த இடையறாத முயற்சி தான் அவரோட அந்த செம்மையாக்க பணிக்கும் அல்லது அந்த அவர் ஏற்றுக்கொண்ட அந்த பணிகளுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இவ்வளோ வெற்றிகரமாக நடத்த முடியுமான்னு நினச்சேன். சிவபிரசாத் கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியில் தன்னை முழுக்க முழுக்க அந்த பாரத்தையெல்லாம் தன் தோள் மேல் சுமந்து இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. சொற்சுனையின் சார்பாக அதனுடைய உறுப்பினரை அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு, இந்த கூட்டங்களில் வந்து கலந்துக்கிட்ட பெருமாள் முருகன் அவர்களுக்கும், தேவி பாரதி அவர்களுக்கும், வெங்கடேசன் அவர்களுக்கும், மோகனரங்கன் அவர்களுக்கும், குலசேகரன் அவர்களுக்கும் என்னுடைய சொற்சுனையின் சார்பாக எங்களுடைய நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு பொருள் உதவி செய்த காஞ்சனா நஞ்சுண்டன் அவர்கள், வேற யார்? பெங்களூர் சீனிவாசன், இவர்களெல்லாம் எங்களுக்கு வந்து அவர்களாக தாமாக முன்வந்து இந்த கூட்டத்துக்கு எங்களாலான பங்களிப்பு என்ன சில உதவிகளை செய்தார்கள். அவர்களுக்கும் சொற்சுனையின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் இந்த இடத்தை எங்களுக்கு அண்ணா நூலக மேல்மாடி இந்த நிகழ்ச்சி நடத்தி கொள்ள அனுமதித்த தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியை படம் பிடித்து சிறப்பான முறையில் வெளியிட இருக்கும் சுருதி டிவி நிர்வாகத்திற்கும் மற்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த ஏனைய அனைவர்களுக்கும் நன்றி சொற்சுனையின் சார்பாக நன்றி கூறி உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். இன்னும் ஒரே ஒரு இது மட்டும், இந்த 2 புத்தகங்களையும் வந்து வெளியிட சம்மதித்த